உலக தாய்மொழி தினம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு முதலில் தமிழன்னையை வணங்கிவிட்டு கவிதை தலைப்புக்குள் செல்ல ஆசைப்படுகிறேன். உருத்தெரியும் முன்னே என்னுள் கருத்தரித்து கண்விழித்த தமிழே, என் தரித்திரத்தை துடைத்தளித்து சரித்திரமாய் நிலைத்த அமுதே, உன்னை நெருப்பெரித்து போட்டாலும் நீர் வெளியே விட்டாலும் குழி பறித்தே மண்மூடி பாதாளம் விட்டாலும் புது பிறப்பெடுத்து புகழ் மணக்கும் மொழியே, உனைத்தொழுது கவி படித்து புவி செழிப்பேன் தினமே. வஞ்சனையே செய்யாமல் வார்த்தைகளாய் சரந்தொடுப்பாய், நெஞ்சிருக்கும் கூட்டுக்குள் நிரந்தரமாய் நிலைத்திருப்பாய். பஞ்சமில்லை உன்மொழியில் பைந்தமிழாய் பால் சுரக்கும், மிஞ்ச ஒரு மொழியில்லை தேன்தமிழே நிலைத்திருக்கும். பாத்திரத்தில் வழிந்தோடி இலக்கியமாய் பங்கு வைத்தாய், சூத்திரங்கள் வழியாக இலக்கணத்தை சொல்லி வைத்தாய். வேற்று மொழி வந்தபோதும் வேரறுத்து போகவில்லை, நேற்று இன்று நாளை என தமிழே நீ வீற்றிருப்பாய் வானமெல்லை. உன்னை போல போர்க்களங்கள் வேறெதுவும் கண்டதில்லை, உனை தாக்கும் புயல் போல கடல் வந்து சொன்னதில்லை. தடை நூறு வந்தபோதும் தடம் பதித்து வந்த மகள் சடையசையும் நாவுகளில் சத்தியமாய் நின்ற தமிழ். வாளெடுத்து வென்றவனும் வரலாற்றில் நின்றதில்லை, மண்ணளந்த மன்னவனும் சரித்திரத்தை வென்றதில்லை, கோலெடுத்த கொற்றவனும் கோடியுகம் கண்டதில்லை, ஏடெடுத்த தமிழே உன் எழிலளவோ அடைவதில்லை. எத்தனையோ வேண்டுமென இருகை ஏந்தி யாசித்தேன், பல இறைவனிடம் கையேந்தி இரக்கத்தை நேசித்தேன். என் ஒற்றை வரமாக வந்து இணையாளும் தெய்வமானாய், ஒப்பில்லா தமிழன்னை நீ உலகத்தின் மொழியானாய். இந்த கவிதை.